இப்போ கைத்தறியினாலே கொஞ்சம் பொருளா பொருளாதார பின்னடைவுங்கிறாங்க. நம்ம புலம்பல யாரு கேட்குறாங்க, யாரு கேட்குறாங்களோ இல்லையோ, நாம கைத்தறி கூடவே பேசிக்க வேண்டியதுதான். ஏன்னா காலையிலேருந்து இரவு வரைக்குமே நாம் கைத்தறியிலேயே இருக்கிறோம். அதனால நாங்கள் கைத்தறி கூடவே பேசிக்கிறோம். கைத்தறி சத்தமே எங்களுக்கு தாலாட்டு. கைத்தறி சத்தம் தாலாட்டு அது ஓடுனா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்க முடியும் அன்றைக்கு. இப்போது நான் வந்து காஞ்சிபுரம் சேலை நெசவு பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வருட காலம் நான் அங்கே நெசவு பண்ணியிருக்கேன். நான் பண்ணி போய் பண்ணி செஞ்சு பண்ணிட்டு இருந்த காலங்களில் திடீர்னு எனக்கு ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. இந்த மாதிரி பொம்மை கடையில் வந்து ஒரு பொம்மைக்கு சேலை உடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து காட்டி இந்த சேலை என்ன விலை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சரியாக தெரியல எனக்கு, நான் அந்தளவுக்கு மார்க்கெட்டிங் லைன் இல்லை, அனுபவம் இல்லை, அதனால எனக்கு விலை தெரியல அப்படின்னேன். இல்லை நல்லா யோசனை பண்ணி பாரு அப்படின்னாங்க. நமக்கு ஏதோ மனசில் ஒரு இதாக இருந்துச்சு நெருடல், என்ன காரணத்துக்காக இப்படி கேட்குறாங்களே தெரியல, விலைக்காக கேட்கலிங்கிறது தெரிஞ்சுட்டேன், கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் என்னன்னு தெரியலன்னு திரும்பி கேட்கும்போது தன் பிள்ளை தனக்கே அடையாளம் தெரியாது போச்சா, நீ நெச சேலை தான் பாரு அப்படின்னாங்க. அதை கேட்டதையுமே எனக்கு மனசுல அவ்வளோ ஒரு ஆனந்தம், பரவாயில்ல நம்ம நெசசில இவ்வளவு அழகா இப்படி இருக்கா அப்படிங்கிறது மனசுல வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தியா இருந்துச்சு. அதை நான் வந்து கண்டிப்பா அந்த இடத்துல நான் அதை சொல்லி ஆகணும். யாராவது வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நெசவு பண்ணும்போது அதனுடைய ஒரு ஆத்ம திருப்தி தனியா இருக்கு. அந்த ஒரு திருப்திங்கிறது வந்து ஒரு நெசவாளிக்கு மட்டும்தான் கிடைக்கும். வேற ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, அன்னைக்கு குடும்பமே குதூகலமா இருக்கும். அந்த இது ஒவ்வொருத்தருமே அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமா நான் அதை உணர்றேன். ஒரு நெசவாளிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும், அந்த ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்காது. வணக்கம், நான் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் வல்லியகவுண்டம்பாளையம் கிராமத்தில் இருந்து வேணுகோபால் பேசுறேன். பாரம்பரிய நெசவாளி அப்படிங்கிறதுல எனக்கு மிகுந்த பெருமை, மகிழ்ச்சியும் கூட. இப்போ நான் இந்த சேலை நெசவு பண்ணும்போது நமக்கு ஃபர்ஸ்ட்ல வந்து பட்டு கூடுல இருந்து மல்பரியிலேருந்து பட்டு பு முட்டையை எடுத்து வச்சு குழு புழு பண்ணுறாங்க. அந்த புழுவிலிருந்து கூடு பண்ணி அந்த கூடுலேருந்து இலையை எடுத்து பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி வந்து அந்த பட்டு புழு குழுவிலிருந்து அந்த பட்டு எடுக்கிறதுக்கு அவ்வளவு ப்ராசஸ் போகுது. அவங்களுடைய உழைப்பு அதில் அவ்வளவு உழைப்பு இருக்குது. அந்த கூட்டுக்கு பின்னாடி இவங்க பட்டு எடுத்து இது ரீலிங் பண்ணி அந்த ரீலையில இருந்து மறுபடியும் அதை பூட்டா கொண்டு வந்து பூட்டுக்கு பின்னாடி தான் சாயம் போடுறாங்க. நம்மளுக்கு என்னென்ன கலர் வேணும் அப்படிங்கிறத அந்த சாயம் போடுறாங்க. சாயமும் அவங்களும் அவ்வளோ ஒரு கலராக வச்சு எந்தெந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற சேடு பார்த்து அப்புறம் தான் அவங்க சாயம் போடுறாங்க. அந்த சாயம் போட்ட பின்னாடி நம்மளுக்கு நெசவு பண்ணுறதுக்கு வந்துடுது. வார்ப்பும் அதே மாதிரி தான். வார்ப்பும் நல்ல தரமான கூடுகளை வச்சு வார்ப்பாக ஓட்டி பட்டு வார்ப்பு இழைச்சு மறுபடியும் அதை வார்ப்பை ஓட்டி நம்மளுக்கு சாயம் டையிங்கெல்லாம் பண்ணி தர்றாங்க. அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளவு ஒரு உழைப்பு இருக்கு. அது வந்த பின்னாடி நம்ம வந்து கரெக்டாக அந்த இலைக்கெல்லாம் எல்லாம் இணைச்சு எல்லாம் ஜாயின் பண்ணி நம்ம ஒரு சேலையை பண்ணும்போது இந்த சேலையில வந்து ஜரிகை வந்து இது பார்டர் பார்டர் வருது, இந்த அளவுக்கு வருது இந்த சைடு. இதே வந்து நம்மளுக்கு மேல் சைடு வந்து டர்னிங் நம்ம கோர்க்கிறோம். இது என்னென்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத வச்சு நம்ம கோர்க்கிறோம். கோர்த்து தான் நம்ம அந்த அளவுக்கு இந்த சேலையை உருவாக்குறோம். அப்போ ஒவ்வொரு சேலைக்கு பின்னாடியுமே எவ்வளவு உழைப்புகள் இருக்குதுன்னு பாருங்க. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு துணி கடைக்கு போய் உடனே ஒரு டிசைன் பிடிக்கல அப்படின்ட்டு வந்துடுறோம். ஆனால் அந்த சேலைக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு அதனுடைய வலிமை என்ன, அதனுடைய கஷ்டம் என்னங்கிறதெல்லாம். ஆனால் இந்த இதுல வந்து இத்தனை பேர் உழைப்பு பண்ணி தான் ஒரு சேலையை உருவாகுது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்ம ஒரு அழகா ஒரு சேலையை உருவாக்க முடியாது. இதுல கலர்களும் சரி, எது மாறினாலுமே சிரமமா போயிடும். அது வந்து தவறாயிடும், குளறு போய் அந்த சேலை வந்து டேமேஜ் ஆயிடும். அதையெல்லாம் சரியா பார்த்து தான் நம்ம பண்ணி ஆகணும். அதே சமயத்துல சேலையிலையும் ஒரு இலையை அருங்காம நம்ம நெய்யணும். சேலை அப்பதான் வந்து நம்மளுக்கு சேலை தரமான சேலையா வரும். இது வந்து டர்னிங் ரகம், சைடில் வந்து டர்னிங் சேலை பூரா வந்துகிட்டே இருக்கும். இப்போ கைத்தறியில வந்து இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து அருமையாக வரும். இதே ஒரு கைத்தறி சேலை நீங்கள் பார்க்கும்போது அந்த துணி நெசவு எடுத்தாலே வந்து நெசவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேரியேஷன் இருக்கலாம் செய்யும். அதுதான் கைத்தறி. ஒரே மாதிரி வருது அப்படின்னா அது பண்ண முடியாது, யாருனாலையும் பண்ண முடியாது. கைத்தறிக்கு உண்டான ஒரு சிறப்பு அம்சமே அதுதான். அந்த வந்து நம்ம முடிந்த அளவுக்கு ஒரு சிறப்பானதை நெசவு நெசவு பண்ணி தர்றோம். ஆனால் நீங்கள் பார்க்கும்போதே இந்த வேலைப்பாடுகளில் வந்து இந்த சின்ன சின்ன குறுகிய அளவுகளில் இந்த திருப்பி இருப்பாங்க. புட்டா திருப்புறதாகட்டும், இந்த டர்னிங் திருப்புறதாகட்டும், இதுகளில் தான் வந்து நீங்கள் கைத்தறின்னு வந்து முடிவு பண்ண முடியும். அப்போ நீங்கள் ஒரு தரமான கைத்தறி சேலையை தேர்ந்தெடுக்க முடியும். அதே வந்து உங்களுக்கு வேற மாதிரி எல்லாம் பௌரமுக்கெல்லாம் போச்சுன்னா அவங்க இந்த மாதிரி எல்லாம் திருப்பவே முடியாது. கைத்தறியில மட்டும்தான் இது பண்ண முடியும். கைத்தறிக்கு வந்து நீங்கள் சின்ன புட்டாவுகள் திருப்புறதா இருக்கட்டும், அது இந்த மாதிரி டர்னிங் சேலைகளில் வந்து நீங்கள் கைத்தறின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் இதை எளிதிலே புரிஞ்சுக்கலாம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த பட்டு சேலைகள்லையுமே வந்து நெசவு வந்து இப்படி தான் இருக்கும். ஒரே மாதிரி வருதுன்னா அது வந்து கைத்தறியா இருக்கவே இருக்காது. நீங்க ஒரே மாதிரி வேணும்னு ஆசைப்படக்கூடாது. அது வந்து சரியான முறையில் கைத்தறி சேலையை தேர்ந்தெடுக்கும்போது நீங்க எடுத்தீங்கனால கை தெரியும் உங்களுக்கு. நெசவுல வந்து அந்த வேரியேஷன் இருக்கும். அந்த வேரியேஷன் இருந்தாதான் அது கைத்தறிங்கிறது. அதுதான் வந்து உங்களுக்கு கைத்தறி சேலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சுலபமான வழி. அப்போ அந்த மாதிரி நீங்க எடுக்கும்போது அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா கைத்தறியில் இருக்கிற ஒரு புடவை, கைத்தறி பட்டு புடவைனாலே மென்மை இருக்கும், மென்மை கண்டிப்பா மென்மை இருக்கும். இதுல இன்னொன்னு என்ன தெளிவா சொல்ல வரேன்னா, கைத்தறியில வந்து அந்த பட்டினுடைய தன்மை எவ்வளவு இழுவைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆனால் பவர்லூமில் அப்படி கிடையாது. அவன் அது தெரிஞ்சிடுவான், தெரிஞ்சு வச்சு அது ஃபுல் டைட் வச்சு தான் ஓட்டுறான். அந்த டைட் வச்சா தான் ஓட்ட முடியும். ஆனால் கைத்தறியில் அப்படி கிடையாது. நாங்கள் எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அவ்வளோ வச்சிருவோம். அதனுடைய இழுவை திரும்பி இன்னும் மிச்சம் இருக்கும். அப்போ நாம் அதை நெசவு பண்ணும்போது அதனுடைய மென்மை வந்து அந்த கிளாரிட்டி அருமையாக வரும். அதுதான் கைத்தறி சேலைக்கு அடுத்த சேலைக்கும் உள்ள வித்தியாசமே. நீங்கள் எங்கே எந்த பவர்லூமில் என்ன சேலை எடுத்தாலுமே ஒரு கைத்தறி சேலைக்கு இணையாக நீங்கள் கொண்டு வர முடியாது. ஏன்னா இப்போ நிறையமே என்ன கேட்குறாங்கன்னா, கூரைப்புடவை எடுக்கிறதுனாலே காஞ்சிபுரம் போனால் கைத்தறி சேலை தான் எடுக்கிறாங்க. நீங்கள் சொல்ல இன்னைக்கு பவர்லூம் சேலை வந்துடுதுன்னா அது தெரியாதவங்க எடுக்கிறவங்க. தெரிஞ்சவங்க வந்து கைத்தறி புடவை தான் தேடி எடுப்பாங்க. காரணம் வந்து அந்த பட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப தான் நாங்கள் நெசவு பண்ண முடியும். ஒவ்வொரு நெசவாளியுமே ஒவ்வொரு இலையும் பார்த்து பார்த்து தான் நெசவு பண்ணுறாங்க. ஆனால் பவர்லூம் அப்படி கிடையாது. மிஷின் போட்டு விட்டா அது பாட்டு ஓடிடும். அது என்ன வேணுமோ ஃபுல் டைட் வச்சு நெய்த்தி விட்டுருவான். நீங்கள் சேலை எடுத்து போட்டு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் வேணா கண்ணுக்கு சரியா தெரியுமே ஒழிய அதனுடைய அந்த மென்மைத்தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. கைத்தறியில வந்து உங்களுக்கு கைத்தறி புடவைக்கு ஈடு வந்து அது சொல்லவே முடியாது. அதுதான் கைத்தறிக்கு ஈடு இணை இல்லைன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா அவ்வளவு அழகா நேர்த்தியா நம்ம பண்றோம். அந்த டைட்டு வச்சு நெய்கிறது தான் வேலையே, வேற ஒன்றும் கிடையாது இதுல. அந்த டைட்டு அந்த மிச்சம் வந்து இருக்கும் பாவில வந்து அந்த பட்டினுடைய டைட்டுக்கு மிச்சம் இழுக்கும் நாங்கள் நெசவு பண்ணும்போது. அப்போ சேலை எடுத்து போட்டால் அதனுடைய மென்மை அப்படியே இன்னும் மெருகேறும். ஆனா இருக்கிறது பூரா நீங்க அங்க டைட்டு பீமில் போட்டு ஃபுல்லா டைட்டு வச்சு ஓட்டி போட்டு இழுத்து போட்டாங்க என்ன வரும் உங்களுக்கு? சீலை அப்படியே சுருக்கரிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்படியே சுருக்கரிச்சு அவன் அயனிங் கொடுத்து போல்டிங் போட்டு பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அவங்க மேக்கப் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கண்ணாடியில் வச்சு பார்த்தா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சிருவீங்க. ஆனா நீங்க ஏமாறக்கூடிய விஷயம் அந்த இடம் தான். அதனால கைத்தறி துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கைத்தறி சேலை எப்படின்னா நீங்க இதை வச்சு தான் நீங்க தேர்ந்தெடுக்க முடியும். சைடில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ ஒரு அழகா ஒரு பினிஷிங் கைத்தறி சேலையில. அதுல வந்து உங்களுக்கு என்ன பண்ணி அந்த வித்தியாசம் தெரியும். பௌர்ணமி சேலைக்கும் சைடில் வந்து கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி வரவே வராது. அது இதை வந்து நீங்கள் பார்த்து தான் கைத்தறி சேலைன்னு பிரித்து தரம் பிரித்து நீங்கள் எடுக்கலாம். இதை வந்து நான் வந்து சேலை எடுக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸாகவே நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பட்டு வந்து சுத்தப்பட்டு தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். எங்களுக்கு கொடுக்குற பட்டு வந்து அந்த அளவுக்கு சுத்தமான பட்டு பட்டு இலைகள் தான் கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி பட்டு இலைகளை போட்டு தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். கைத்தறிக்குனால அவங்க அப்படியே தருவாங்க. ஏன்னா இது வந்து சேலை வந்து நல்லா வருங்கிறது அவங்களுக்கும் தெரியும். கைத்தறி சேலையினாலே அதுக்கு மதிப்பு உள்ள பொருள் அப்படிங்கிறதுனால அதுக்கு போடுற மெட்டீரியலும் ஜரிகை ஆகட்டும் எல்லாமே வந்து தரம் வாய்ந்ததாக தர்றாங்க. நாங்கள் அந்த கொடுக்குற பட்டுகளை தரத்து தரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சேலையை வந்து முழுமையான ஒரு அழகான நேர்த்தியான கைத்தறி புடவையாக நாங்கள் உருவாக்கி தர்றோம். அதனால் நீங்கள் கைத்தறி புடவையை தேர்ந்தெடுத்து நீங்கள் பய பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கைத்தறியினாலே கொஞ்சம் பொருளா பொருளாதார பின்னடைவுங்கிறாங்க. நம்ம புலம்பல யார் கேட்குறாங்க, யார் கேட்குறாங்களோ இல்லையோ, நாம் கைத்தறி கூடவே பேசிக்க வேண்டியதுதான். ஏன்னா காலையிலேருந்து இரவு வரைக்குமே நாம் கைத்தறியிலேயே இருக்கிறோம். அதனால நாங்கள் கைத்தறி கூடவே பேசிக்கிறோம். கைத்தறி சத்தமே எங்களுக்கு தாலாட்டு. கைத்தறி சத்தம் தாலாட்டு அது ஓடுனா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்க முடியும் அன்றைக்கு முடியும். இல்லை அப்படின்னா தூங்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு இதுலேயே அப்படியே ஒன்றி போயிட்டோம்.
இல்லைன்னா இந்த அளவுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. அந்த புரிதல் இருந்ததுனால தான் இதை அனுபவித்து ரசித்து ருசித்து பண்ணுறோம். இன்னும் ஆனால் இன்னும் கொஞ்சம் வரவேற்பு கிடைச்சிது அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். கைத்தறிக்கு பொறுத்தளவுக்கு வரவேற்பு, கைத்தறி சேலைகள் வந்து அதிகமாக விரும்பி வாங்கினாங்கன்னா மக்கள் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஆர்டர்கள் நிறைய குவியும் போது தொழில் நிறுத்தாமல் இன்னும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அப்படி வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு நெசவாளிக்கும் ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கும் ஒரு எண்ணம் வரலாம். ஆனால் இதே மாதிரி தொடராமல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ இருக்கிற நிலைமை கொஞ்சம் மாற்றம் வரணுங்கிறதா எல்லா நெசவாளியினுடைய எதிர்பார்ப்பு. இப்போ நம்ம நெசவு தொழிலை பார்க்கும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடியதான் மனசு. நெசவு தொழிலுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு புனிதமான தொழில். அது மனது வந்து ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் நம்ம சரியான முறைக்கு நெசவு பண்ண முடியும். மனதில் வந்து ஒரு குழப்பமோ சஞ்சலமோ இருந்ததுன்னா நாம சரியான படிக்கு நெசவு செய்ய முடியாதுங்கிறது உண்மை. அது வந்து ஏதாவது ஒரு கோளாறு இருக்கு வந்துடும். அதை ரெண்டாவது திருப்பி செஞ்ச வேலையை திருப்பி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் நம்ம மனசு தெளிவாக மன திருப்தியாக போய் உட்காந்து செஞ்சோம்னா அழகாக அருமையாக நாம் நெசவு பண்ணலாம். அவ்வளோ ஒரு புனிதமான தொழில் தான் கைத்தறி நெசவு தொழில். அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இப்போது நான் வந்து காஞ்சிபுரம் சேலை நெசவு பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வருட காலம் நான் அங்கே நெசவு பண்ணியிருக்கேன். நான் பண்ணி போய் பண்ணி செஞ்சு பண்ணிட்டு இருந்த காலங்களில் திடீர்னு எனக்கு ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. இந்த மாதிரி பொம்மை கடையில் வந்து ஒரு பொம்மைக்கு சேலை உடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து காட்டி இந்த சேலை என்ன விலை தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சரியாக தெரியல எனக்கு, நான் அந்தளவுக்கு மார்க்கெட்டிங் லைன் இல்லை, அனுபவம் இல்லை, அதனால எனக்கு விலை தெரியல அப்படின்னேன். இல்லை நல்லா யோசனை பண்ணி பாரு அப்படின்னாங்க. நமக்கு ஏதோ மனசில் ஒரு இதாக இருந்துச்சு நெருடல், என்ன காரணத்துக்கு இப்படி கேட்குறாங்களே தெரியல, விலைக்காக கேட்கலிங்கிறது தெரிஞ்சுட்டேன், கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் என்னன்னு தெரியலன்னு திரும்பி கேட்கும்போது தன் பிள்ளை தனக்கே அடையாளம் தெரியாது போச்சா, நீ நெச சேலை தான் பாரு அப்படின்னாங்க. அதை கேட்டதையுமே எனக்கு மனசுல அவ்வளோ ஒரு ஆனந்தம், பரவாயில்ல நம்ம நெசசில இவ்வளவு அழகா இப்படி இருக்கா அப்படிங்கிறது மனசுல வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தியா இருந்துச்சு. அதை நான் வந்து கண்டிப்பா அந்த இடத்துல நான் அதை சொல்லி ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் அப்போ நான் கற்றுக்கிட்டது தான் காஞ்சிபுரம் சேலைக்கும் இப்போ நம்ம செய்கிற நம்ம இது சாஃப்ட் சில்க் பண்ணிட்டு இருக்கிறோம் மென்பட்டு சேலை, இதனுடைய தொழில்நுட்பங்களுக்கு அதனுடைய தொழில்நுட்பங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் அந்த பண்ணும்போது தான் கண்டுக்கிட்டேன். அதில் வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் வேற, நம்ம ஸ்டைல் வேற. ஆனால் அதனுடைய ஸ்டைல் வேற இருந்தாலும் கூட அதில் வந்து வேலை அழுத்தங்கள் அதிகம் காஞ்சிபுரம் ஸ்டைல், அது நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அழுத்தமாக வேலை செய்யணும், நுணுக்கங்கள் கொஞ்சம் அதிகம் இதை காட்டணும். அதே மாதிரி அதனுடைய தரமும் கொஞ்சம் மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம பண்ற பேட்டர்ன் வேற, அவங்க பண்ற பேட்டர்ன் வேற. நம்ம த்ரீ பிளே அப்படின்னா த்ரீ பிளே ஒன்னா நம்மளுக்கு ரிவைண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. பல் பட்டை நம்ம ஊடைக்கு போடுற பட்டை வந்து த்ரீ பிளேவா வைண்டிங் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம ஒரே இலையை போட்டு நெசவு பண்ணிடுறோம். ஆனால் அங்கே அப்படி கிடையாது, ஒன் பிளே கொடுப்பாங்க, அதை வந்து நாலாக பண்ண சொல்லுவாங்க, ஃபோர் பிளே போட்டு பண்ணுங்க அப்படிம்பாங்க. நம்ம ஒவ்வொரு பிளேவா ஒவ்வொரு நம்ம போனியில சுற்றி அதை தாரா கன்வெர்ட் பண்ணி அப்புறம் தான் பண்ணணும். அப்போ பண்ணும்போது அந்த சேரீ பார்க்கும்போது நமக்கு இதே பண்ணியிருக்கிற அதுவும் நெசவு பண்ணின அனுபவத்தில் அதனுடைய குவாலிட்டி வெரைட்டி தனி, அது ஒரு திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. காரணம் வந்து எனக்கு போக்குவரத்து பிரச்சனை, அதே சமயத்தில் மார்க்கெட்டிங் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது இங்கே நம்ம ஸ்டைலுக்கு அங்கே ஸ்டைலுக்கு. அதனால தான் நான் அதை விட்டு இதுக்கு வந்துட்டேன். அதே சமயத்தில் பார்க்கும்போது இப்போ நம்ம எவ்வளவோ நம்ம சேலை நெசவு பண்ணினாலும் கூட யாராவது வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நெசவு பண்ணும்போது அதனுடைய ஒரு ஆத்ம திருப்தி தனியாக இருக்கு. அந்த ஒரு திருப்திங்கிறது வந்து ஒரு நெசவாளிக்கு மட்டும்தான் கிடைக்கும். வேற ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, அன்னைக்கு குடும்பமே குதூகலமா இருக்கும். அந்த இது ஒவ்வொருத்தருமே அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமா நான் அதை உணர்றேன். ஒரு நெசவாளிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும், அந்த ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஏன்னா அந்த சேலையை வந்து நாம அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா, ஒரு உணர்வு பூர்வமா, நாம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம சாதாரணமா வெளியே செய்யற வேலையை விட நமக்குன்னு செய்யும்போது அதுல கற்பனைகள் வந்து தானாவே வருது. இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனைகள் வந்து அதிகமா வருது. அந்த கற்பனைகளை வச்சு நெசவு பண்ணி கொடுத்து அவங்க அந்த சேலையை உடுத்தும் போது பார்க்கத்தோம்னா நம்மளுக்கு அபரிவிதமான மகிழ்ச்சி, அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த மாதிரி நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு தடவையுமே நான் வந்து மனைவிக்கு நெசவு செஞ்சு கொடுக்கும்போது அந்த அனுபவங்கள் வந்து எனக்கு நிறைய உண்டு. அப்பதான் நான் நினைச்சேன், ஒரு நெசவாளிக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்குமே ஒழிய மற்ற யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அனுபவிக்க முடியாத அந்த மகிழ்ச்சியை அப்படிங்கிறது நான் உணர்ந்துகிட்டேன். அந்த கைத்தறியினாலதான் அதை உணர்ந்தேன். இந்த கைத்தறித்துறை இருந்ததுனாலதான் அதை உணர்ந்தேன். எல்லாருமே சொல்லலாம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அந்த ஏற்றத்தாழ்வு நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கும் சொல்லலாம். ஆனா அதில் இருக்கிற பெருமிதங்களை நாம சொல்லணும் இல்லையா? அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இல்லை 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 இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்ம குடும்ப தேவையை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியான தொழில் நம்ம கைத்தறி தொழில் அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புறேன். நான் அனுபவிச்சு இதை செஞ்சுட்டு இருக்கிறேன் இது வரைக்குமே. காலையிலிருந்து மாலை வரை எங்களுடைய வாழ்வியல் முறைகளையும் எங்களுடைய கைத்தறி தொழில்நுட்பங்களையும் பதிவு பண்ணி உங்களுக்காக வா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டாக்டர் நெசவாளி சேனலுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.